என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று சொன்ன கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உடலினாலும் உள்ளத்தினாலும் இறைவனை தேடுவோம். மாலை நேரம். சூரியன் தன் கதிர்களை தன்னுள் இழுத்து கொண்டிருந்தது. ஜன்னல் வழியே அவற்றை ரசித்துக் கொண்டிருந்தான் சிறுவன் ஆரிஜன். வெட்டுக்கிளிகள் புறப்பட்டு வருவது போல வேகத்துடனும் விறுவிறுப்புடனும் போர் வீரர்கள் அவன் வீட்டை நெருங்கி வந்தனர். சிறிது நேரத்திற்குள் எல்லாம் முடிந்துவிட்டது. ஆம், கிறிஸ்துவை பின்பற்றியதாலும் கிறிஸ்துவை பிறருக்கு எடுத்து கூறியதாலும் மரண தண்டனை கைதியாக அவர் தந்தை இழுத்து செல்லப்பட்டார். அதன் பின் அவர் தந்தை திரும்பவே இல்லை. என்ன ஆனார் என்றே தெரியவில்லை. இளம் வயதில் இக்காட்சி ஆரிஜன் உள்ளத்தில் முற்றிலும் தாக்கத்தை உண்டு பண்ணியது. தந்தையை போன்று கிறிஸ்துவுக்காக மரிக்க ஆயத்தமானார். பதினேழு வயதில் ஓர் கல்லூரியின் தலைமை ஆசிரியரானார். பக்தியான வாழ்க்கையினால் மாணவர்களின் மனதை கவர்ந்தார். பதினேழு வருடங்கள் கடந்தன. டிசிஎஸ் என்ற அரசனின் ஆட்சி காலம். கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்பட்டனர். பலர் சிறையில் தள்ளப்பட்டனர். இரத்த சாட்சிகளாய் இவ்வுலகத்தில் மாண்டவர் அநேகர். ஒரு நாள் ஆரிஜனும் கைது செய்யப்பட்டார். கிறிஸ்தவராக மாறியதினாலும் பிறரை கிறிஸ்துவுக்குள் கொண்டு வந்ததினாலும் அவரை கொடுமைப்படுத்தினர். ஓர் மேசையில் அவர் கிடத்தப்பட்டார். பாரம் மிகுந்த சுமை அவர் உடலின் மேல் வைக்கப்பட்டது. கால்களையும் கைகளையும் பிடித்து இழுத்து துன்புறுத்தினர். தந்தையை போன்று ஆரியன் தன் விசுவாசத்திலும் உறுதியாய் நின்றார். எந்த கொடுமைகளும் அவரை ஒன்றும் செய்ய இயலாமல் ஏமாந்து போயின. கிரேக்க தத்துவ ஞானங்களையும் வேத சாஸ்திரங்களையும் இளமையிலே கற்று கிறிஸ்துவின் சிறந்த தொண்டராய் வாழ்ந்து பிறரையும் கிறிஸ்துவின் வீரர்களாய் மாற்றிய இவர் கிபி இருபத் இருநூற்றி ஐம்பத்தி ஓரில் தம் பணியை நிறைவு செய்தார். உங்களையும் என்னையும் பார்த்து பிறர் இறைவனை தேடுகிறார்களா? சற்று யோசிப்போம். எகிப்து தேசத்தில் பிறந்து அலெக்சாந்திரியா பட்டணத்திலே வாழ்ந்து அலெக்சாந்திரியாவிலே தன் தரிசன பூமியாக கொண்டு அவர் ஆரியன் மரணத்தை சந்தித்தார். இறைவனுக்கு தன்னை அடிமையாக்கி கொண்டவனைப் போல் உலகத்தில் சுதந்திரமாக வாழ்கிறவன் யாரும் இல்லை என்று ஜீவ நீரோடையிலிருந்து ஒழுகி வரும் துளி. ஆண்டவரே, உடலிலும் உள்ளத்திலும் உம்மையே எப்பொழுதும் நினைத்து வாழ்ந்திருப்பேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.